حي على الفلاح.
من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. صدق الله العليم. அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்னைக்கு 19 ஜுசு ஓதி முடிக்கப்பட்டிருந்துச்சு. அல்லாஹுடைய அருட்பெரும் கிருபை, இன்னும் ஒரு 11 ஜுசு தான் பாக்கியாக இருக்குது. நம்ம சந்தோஷமும் படணும், கவலையும் படணும். குர்ஆன் 19 ஜுசு ஓதி முடிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி நம்ம சந்தோஷப்படணும். 19 ஜுசு ஓத வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படணும். இன்னும் 11 ஜுசு தான் பாக்கி இருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தமும் படணும். ஒரு 11 ஜுசு தான் முடிக்க போகுது, குர்ஆன் முடிய போகுது அப்படிங்கிற ஒரு வருத்தமும் நம்மள்ட்ட இருக்கணும். பாருங்க, நம்ம சொன்ன மாதிரி குர்ஆன் அல்லாஹ் தஆலா ஏகப்பட்ட சட்டங்கள் அல்லாஹ் தஆலா கூறிக்கொண்டே வரான். இன்னைக்கு ஹாஃபிஸ் அவங்க சூரத்து நூரை ஓதுனாங்க. இந்த சூரத்து நூர்ல அல்லாஹ் தஆலா ஒரு முஸ்லீமுடைய தனி வாழ்வியல், குடும்பவியலுடைய ஒழுக்கத்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா பிரதானமாக இந்த சூரத்து நூர்ல வந்து ஒரு முஸ்லீமுடைய கற்பொழுக்கம் எப்படி இருக்கணும், நாம நினைச்சிட்டு இருக்கிறோம் வெளி சுத்தம் எவ்வாறாக இருக்கணும், வெளி எல்லாரும் சுத்தமா இருக்க ஆசைப்படுவோம். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஒரு முஃமின் இடத்துல, ஒரு முஸ்லீம் இடத்துல அல்லாஹ் தஆலா கற்பொழுக்கத்தை அல்லாஹ் தஆலா நாடுறான். ஒரு முஸ்லீமுடைய கற்பும் சுத்தமாக இருக்கணும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அது அல்லாஹ் தஆலா இந்த சூரத்து நூர்ல படிப்படியாக சொல்லி கொண்டு வரான். முதலாவதாக சூரத்து நூர்ல வந்து விபச்சாரத்தை பற்றி அவர் எச்சரிக்கை செஞ்சு அதை தவிர்த்திருங்க, அது ரொம்ப ஒரு கொடிய பாவமாக இருக்குது. அதற்கான காரணி என்னவாக இருக்குது, நம்ம கண்ணையும் நம்முடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சூரத்து நூர்ல படிப்படியாக கற்புலகத்தை பற்றி சொல்லி கொண்டு வரான். அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தஆலா அந்த சூரத்து நூர்ல குடும்பவியலுடைய ஒழுக்கங்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். நம்ம குடும்பத்துல வாழக்கூடிய சமயத்துல எவ்வளவு ஒழுக்கத்தை பேணணும் பாருங்க. நம்ம வெளியே சமூகத்துல ஒழுக்கத்தை பேணுறோம், சமூகத்துல டீசன்சி அப்படிங்கிற ஒரு மெயின்டெனன்ஸ் பண்றோம். ஆனா அல்லாஹ் தஆலா பாருங்க, ஒரு முஃமின் தன்னோட குடும்பத்திலையும் ஒழுக்கத்தை பேணணும் அப்படிங்கிற அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த பிரதானமான ஒழுக்கம், உயர்ரகமான ஒழுக்கம், உயர்ந்த ஒழுக்கம் என்ன அப்படின்னா வீட்டுக்குள்ள போறப்ப அனுமதி கேட்டுட்டு போறது. இது அல்லாஹ் தஆலா முக்கியத்துவமாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறான். பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஈமான்தாரிகளுக்கு கட்டளையிடுறான். லா ததுகுலு புயூத்தன் கைர புயூத்திக்கும், நீங்க எந்த ஒரு வீட்லயுமே நுழையாதீங்க. ஹத்தா தஸ்தனிசு, அனுமதி கேட்ட பிறகுதான் நுழையும். அனுமதி கேட்கறதுக்கு முன்னாடி நுழைஞ்சிடவே நுழைஞ்சிடாதீங்க.
இதுக்கு பிறகு வ துஸல்லிமு அலா அஹ்லிஹா, இன்னும் அந்த வீட்டாருக்கு சலாம் சொல்லுங்க. ذَلِكَ ഖைருல் லக்கும் லஅல்லக்கும் ததக்கரூன், இந்த ஒழுக்கத்தை பேணுவது இருக்குதே உங்களுக்கு சிறந்ததாக இருக்குது, இன்னும் நீங்க நிச்சயமாக நீங்க நல்ல உபதேசம் பெறக்கூடும் சொல்லி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றோம். பாருங்க, அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு ஒரு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய இடம் என்னன்னா வீடு தான். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு நிம்மதி, ஒரு ராகத்து, அவனுடைய சுய தேவைகள் எல்லாமே இங்க முடிக்கணும். ஒரு சொந்த ஒரு வீட்டுல மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு பள்ளிவாசலுக்கு போறோம், அல்லாஹ் அல்லாஹ்வோட தேவைகள் கேட்கலாம். ஆனா ஒரு மனிதனுக்கு ஒரு நிம்மதியான ஒரு ராகத்தாக அவனுடைய சுய எல்லாமே செய்யக்கூடிய ஒரு இடம் ஒரு வீடாக மட்டும்தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா அந்த வீடை வந்து அந்த வீட்டுக்குள்ள ஒரு முஃமினுடைய ஒரு மற்ற மனிதனுடைய சுதந்திரத்துல வந்து யாரும் வந்து இடையூறு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தையே நிர்ணயிச்சிருக்கான். வீட்டுக்குள்ள போறவங்க மற்றவங்க போன அனுமதி கேட்டு தான் போகணும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்கான ஒரு நிரந்தர நிம்மதி, ஒரு சுதந்திரம் என்பது அல்லாஹ் தஆலா வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறான். இப்ப அந்த ஒரு மனிதனுடைய சுதந்திரத்துக்கான எந்த ஒரு இடையூறும் எந்த ஒரு நோவினையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு சட்டம் தான் எனக்கு அனுமதி கேட்டு உள்ள போறது. பாருங்க, எந்த ஒரு மார்க்கத்திலையுமே சரி, எந்த ஒரு மதத்திலையுமே சரி, இவ்வளவு ஒரு நுணுக்கமான ஒரு ஒழுக்கம் சொல்லப்பட்டிருக்குமா? நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையவே கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள நுழைவருடைய சட்டம் என்னங்கிறத நான் இறுதியில சொல்றேன். வீட்டுக்குள்ள நுழைகிற சட்டம் சுன்னத்தா முஸ்தஹபாங்கிறத அதெல்லாம் கிடையாது, நான் இறுதியில சொல்றேன். பாருங்க, உலமாக்கள் வந்து இந்த ஒரு ஆயத்திலிருந்து எவ்வளோ ஒரு சட்டங்கள் நுணுக்கமாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. இப்ப எதற்காக நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்ம அனுமதி கேட்டு போறோம் அப்படின்னா, உலமாக்கள் நான்கு ஒரு நலவுகள் சொல்றாங்க. நான்கு நலவுகள் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். முதலாவதாக வீட்டுக்குள்ள அனுமதி கேட்டு போறதன் காரணமாக என்ன ஏற்படுது அப்படின்னா, மனிதனுடைய சுதந்திரத்துல நம்ம வீணான தலையீடு இல்லாம இருக்கும். ஒரு மனிதனுக்கு அதிகமான சுதந்திரம் என்பது வீட்டுல தான் சொன்ன மாதிரி அவனுடைய சுதந்திரத்துக்கு தலையீடு, எந்த ஒரு தலையீடும் இல்லாம எந்த ஒரு நோவிനും தராமல் இருப்பதற்கான ஒரு காரணியாக இருக்கக்கூடியதை அனுமதி கேட்டு போறது. நம்ம அனுமதி கேட்காம போயிட்டோம் அப்படின்னா அது ஹராம். யார் அனுமதி கேட்காம உள்ள போறாங்களோ அவர் நிச்சயமாக பாவி, நிச்சயமாக நடந்துங்க பாவியாக இருக்கிறார். இரண்டாவது ஒரு நல்ல நலவை என்ன இருக்கு அப்படின்னா, அனுமதி கேட்டு செல்றப்ப நம்ம யார் அனுமதி கேட்டு வராங்களோ அவங்க மீது ஒரு அந்தஸ்து ஏற்படுது, ஒரு மரியாதை ஏற்படுது. ஒரு அனுமதி கேட்டு ஒரு டீசென்சியாக மரியாதையாக வந்திருக்கிறாரு. அப்ப வீட்டில் உள்ளவங்களுக்கு இவர் மீது அனுமதி ஒரு மரியாதை ஏற்பட்டு இவர் என்ன தேவைக்காக வந்திருக்கிறாரோ அந்த தேவையை பரிபூர்ணப்படுத்தி கொடுப்பதற்காக இவருக்கு என்னங்க அதிகமான உள்ளம் நாடும். ஒரு அனுமதி இல்லாம ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா நம்மளே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அனுமதி இல்லாம வரக்கூடிய சமயத்தில் நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். யார் இவரு, எவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து இருந்தாலும் சரி, ஒரு நண்பராக இருக்கிறாரு, உயிர் நண்பராக இருக்கிறாரு, அவரே அனுமதி கேட்காம வந்தா நம்மளுக்கு கஷ்டமா இருக்கும். என்னது ஒரு அனுமதி கேட்காம வராருன்னு சொல்லி ஒரு கஷ்டமாக இருக்கும். பாருங்க, ஒரு அனுமதி கேட்டதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த நபரின் மீது ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்துறார்.
மூன்றாவதாக சொன்னாங்க, எந்த வீட்டுக்குள்ள போறோமோ அந்த வீட்டுல வந்து கைர மஹரமான பெண்கள் இருப்பாங்க. எந்த பெண்களை பார்க்க கூடாதோ அந்த பெண்கள் இருப்பாங்க. அந்த பெண்கள் மீது பார்வைகள் போடும். பார்வைகள் பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக சைத்தானுடைய தாக்கம் ஏற்படும். பாருங்க, நபி சொன்னாங்க, அந்நிசாஹு ஹிபாலத்து ஷைத்தான்னு சொல்லி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம நபி இன்னும் சொன்னாங்க, பார்வை இருக்குது சைத்தானுடைய அம்புகள்ல இருந்து ஒரு அம்பாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப நான் அனுமதி கேட்காம நான் வீட்டுக்குள்ள போறோம், ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போகக்கூடிய சமயத்துல அந்த வீட்டுல ஒரு அந்நிய பெண்கள் இருக்கலாம், அவங்க மீது பார்வை ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமாக உள்ளத்துடைய நோய் ஏற்படலாம். நம்ம எவ்வளவோ இபாதத் செஞ்சாலும் சரி, எவ்வளவோ நம்ம என்னங்க திக்ருகள் ஆமால்கள் செஞ்சாலும் சரி, பார்வை ஒத்த பார்வை தான் நிச்சயமாக அந்த பார்வை இருக்குது சைத்தானுடைய அம்பு. ரசூலுல்லாஹி சொல்றது பொய் கிடையாது. இப்ப அந்த அடிப்படையில் எனக்கு நான் அனுமதி கேட்டு போறது ஒரு நலவாக இருக்குது. நான்காவதாக சொன்னாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டுல மட்டும்தான் தனக்கு ரகசியமான விஷயங்கள் செய்ய முடியும். யாருக்குமே மக்களுக்கு தெரியப்படுத்தாத அந்த மனிதன் எந்த விஷயத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்ப மாட்டானோ அந்த விஷயங்களை வீட்டுல தான் செய்ய விரும்புவான் மனிதன். அது பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ரகசியமான விஷயங்கள் வீட்டுல மட்டும்தான் செய்ய முடியும். இப்ப திடீர்னு ஒருத்தர் அனுமதி கேட்டு அனுமதி கேட்காம உள்ள போயிட்டார் அப்படின்னா ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் என்பது வெளிப்பட்டுருது. பாருங்க, ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் என்பது காக்கப்பட முடியாது. சொன்னாங்க, யார் ஒரு முஸ்லீமுடைய ரகசியத்தை பாதுகாக்கிறாங்களோ நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரகசியத்தை பாதுகாக்கிறான்னு சொன்னாங்க. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தான் அவரை பாதுகாப்பான். அந்த அடிப்படையில் அனுமதி கேட்காம போகக்கூடிய சமயத்துல ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் என்பது வெளிப்பட்டுருது. ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் வெளிப்பட்டுருச்சு அப்படின்னா அது ஒண்ணுதுங்க, அது ஒரு பாவமாக இருக்குது. ஒரு முஸ்லீமுடைய ரகசியத்தை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அதுவும் பாவமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா அல்லாஹ் தஆலா இன்னொரு ஆயத்தை சொல்லியிருக்கிறான், வலா தஜஸ்ஸசுன்னு சொல்லியிருக்கிறான். முஸ்லீம்கள் ஆராயாதீங்க, அவ என்ன பண்றான், ஏது பண்றான், அவ எங்க போறான், ஏது பண்றான் அப்படின்னு. இந்த ஆயத்தை வச்சுதான் சிசிடிவி கேமரா வைக்கக்கூடாது. எங்க வைக்கக்கூடாது அப்படின்னா முஸ்லீம்கள் அதிகமா நடமாடக்கூடிய இடத்துல சிசிடிவி கேமரா வைக்கக்கூடாது. பொதுவான ஆபீஸ்கள் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அங்க வைக்கலாமே தவிர முஸ்லீம்கள் அதிகமா நடமாடக்கூடிய இடங்கள்ல முஸ்லீம்கள் மட்டும்தான் வந்துட்டு போறாங்க அப்படின்னா அங்க சிசிடிவி கேமரா வைக்கக்கூடாது. ஏன்னா சிசிடிவி கேமரா மூலமா முஸ்லீம்களுடைய நடவடிக்கைகள்லாம் நம்ம பார்க்க முடியும், ரெக்கார்ட் ஆகி பார்க்க முடியும். அப்படின்னா ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் என்பது வெளிப்பட்டிருக்கு. பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள அனுமதி கேட்க போறப்ப ஒரு முஸ்லீமுடைய ரகசியம் என்பது வெளிப்பட்டுருது, அனுமதி கேட்காம போகக்கூடிய சமயத்தில். அப்படின்னா இது ஒரு இவ்வளவு மஸ்லஹத் இருக்குது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ள அனுமதி கேட்டு போகிறது மிகப்பெரிய ஒரு நலவான விஷயமாக இருக்குது. பாருங்க, ஒரு வீட்டுக்குள்ள மசாயில் சொல்றாங்க, ஒரு ஆண் தான் அந்த வீட்டுல இருக்கிறார், ஒரு ஆண் ரூம் எடுத்து தங்கி இருக்கிறாரு, அந்த வீட்டுல ஆண் தான் இருக்கிறாரு, ஆண் தான் இன்னொரு ஆண் தான் சந்திக்கும் வராரு. அப்ப அனுமதி கேட்காம போலாம்னா அப்பயும் அனுமதி கேட்டு தான் போகணும். ஒரு பெண்ணு தான் இருக்கிறாங்க வீட்டுக்குள்ள, ஒரு பெண்ணு தான் சந்திக்க போறாங்க அப்படின்னா ஒரு ஆண் ஒரு ஆணை சந்திச்சாலும் சரி, ஒரு பெண் ஒரு பெண்ணை சந்திச்சாலும் சரி, நிச்சயமாக அனுமதி கேட்டு தான் உள்ள போகணும். அதே போன்று கைர மகரமான பெண்கள் இருக்கிறாங்க, அதாவது வந்து மகரமான பெண்கள், அதாவது வந்து எந்த பெண்களை வந்து நிக்கா செய்யக்கூடாதோ, அதாவது அவங்களோட அம்மா, தங்கச்சி, அந்த மாதிரி குப்பிமா, இந்த மாதிரி சிச்சானிமா, காலாமா, சின்னம்மா, அவங்க தான் இருக்கிறாங்க. அப்பயும் அனுமதி கேட்காம போகக்கூடாதுன்னா அப்பயும் அனுமதி கேட்காம தான் அப்பயும் அனுமதி கேட்காம போகக்கூடாது, அனுமதி கேட்டு தான் போகணும். அப்பயும் என்னங்க, அனுமதி கேட்டு தான் போகணும். மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவங்க அவங்க அறிவிக்கிறாங்க, அத்தா இப்னு யஸார் அவங்களுடைய ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி வந்து என்னுடைய தாயாரிடத்துல நான் அனுமதி கேட்காம போகணுமா, அனுமதி கேட்காம போலாமான்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அனுமதி கேட்டு தான் போகணும். 3 தடவை கேட்டாங்க, என்னோட தாயாரிடமும் அனுமதி கேட்டா உள்ள போகணும்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 தடவை சொன்னாங்க, ஆமா 3 தடவை அனுமதி கேட்டு தான் போகணும் அப்படின்னாங்க. இப்ப மூன்றாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னோட தாயாரை நீ எந்த தோட்டத்துல பார்க்க விரும்ப மாட்டியோ அந்த தோட்டத்துல பார்க்க நீ விரும்புறியான்னு சொல்லி கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முழுமையான ஒரே வார்த்தையில சொன்னாங்க, நான் வேற மாதிரி வார்த்தையில சொல்றேன். உன்னோட தாயாரை எந்த தோட்டத்துல பார்க்க நீ விரும்ப மாட்டியோ அந்த தோட்டத்துல பார்க்க விரும்புறியான்னு கேட்டாங்க. இல்ல யாரும் சொல்லலாம், அப்ப அனுமதி கேட்டு தான் உள்ள போனோம் அப்படின்னா. ஆக ஒரு ஆண் ஒரு ஆணை சந்தித்தாலும் சரி, ஒரு பெண் ஒரு பெண்ணை சந்திக்க போனாலும் சரி, அனுமதி கேட்டு தான் உள்ள போகணும். அதே போன்று நம்முடைய தாயார் இருக்கிறாங்க, சகோதரி இருக்கிறாங்க, நம்முடைய எந்த பெண்களை பார்ப்பது கூடுமோ அந்த பெண்கள் இருந்தாலும் சரி அனுமதி கேட்டு தான் உள்ள போகணும். இதுதான் ஷரியத்துடைய சட்டமாக இருக்குது. இப்ப மனைவி மட்டும் இருக்கிறாங்க, நம்ம தனிக்கு தனி செப்பரேட்டாக குடும்பம் இருக்குது, மனைவி மட்டும் இருக்காங்க அப்படின்னா அப்பயும் அனுமதி கேட்டு போறது முஸ்தஹப்பான ஒரு நல்ல ஒழுக்கமான விஷயம். அப்துல்லாஹ் இப்னு உமர் அலி, அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பத்தி சொல்றாங்க, அவங்களோட மனைவி சொல்றாங்க, என்னுடைய கணவர் வந்து எப்ப வந்தாலும் சரி வீட்டுடைய தாழ்பால தட்டி வண்ணமாக தான் வருவாரு. காரணம் என்ன, கணவர் வராங்களோ அடையாளம் தெரிவதற்காக. இன்னொரு மஸ்லஹத் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலமாக்கள் சொல்றாங்க, மனைவிகள் பெண்கள் மட்டும் வீட்டு தனியாக இருக்கிறப்ப அவங்க ஒரு சுதந்திரமாக இருப்பாங்க, அவங்க தோற்றங்கள்லாம் கலைந்த வண்ணமாக இருக்கும். இப்ப திடீர்னு கணவர் உள்ள ஒரு சமயத்துல அவங்க பிடிக்காத ஒரு தோற்றத்துல பார்த்துட்டாங்க அப்படின்னா என்னதுங்க, அவங்களுக்கு மனசே வராது, என்னடா அது இப்படி இருக்காங்களே, மனைவி எவ்வளவு களைப்பாக வந்திருப்பாங்க, ஏதோ ஒரு மனைவியோட ஆசையாக வந்திருப்பாங்க. அப்ப என்னங்க, ஒரு மனைவியை ஒரு கணவர் எவ்வாறாக பார்க்க ஆசைப்படுவார்னா அழகான தோற்றத்தை தான் பார்க்க ஆசைப்படுவார். ஒரு அழுக்கான நிலையில அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்படின்னா அந்த கணவனுக்கு பிடிக்காது. இது ஒரு மஸ்லஹத். பாருங்க, இப்ப நம்ம கணவன் வராங்க ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி கொண்டு போனோம், ஒரு கதவை தட்டி கதவை ஆட்டி வண்ணமாக போனோம் அப்படின்னா மனைவிக்கு நினைச்சு கொள்வாங்க கணவர் வந்துட்டாரு. பாருங்க, இது ஒரு மஸ்லஹத்தாக இருக்குது. இஸ்லாம் பாருங்க எவ்வளவு நுணுக்கமாக என்னதுங்க, எவ்வளவு நுணுக்கமாக ஒரு விஷயங்கள் சொல்லி தருது அப்படின்னு சொல்லி பாருங்க. மனைவி இருக்கக்கூடிய சமயத்துல என்ன பண்ண அப்படின்னா கதவை தட்டி வண்ணமாக உள்ள கணக்கிறது, வரங்க கணக்கிற வண்ணமாக போறது முஸ்தஹப்பாக இருக்குது. ஆக மனைவிட்டு அனுமதி கேட்காம போலாம், அது வாய் தப்பு கிடையாது. ஆனா அனுமதி கேட்டு போறதுங்கிறது ஒரு ஒழுக்கமான விஷயம், அது வந்து உயர்ந்தரமான ஒரு ஒழுக்கமான விஷயமாக இருக்குது. இப்ப அனுமதி கேட்டு போறதுல சுன்னத்தான முறை என்ன அப்படின்னா, முதலாவதாக என்ன பண்ணாருன்னா அனுமதி கேட்கணும். இந்த மாதிரி நம்ம கதவை தட்டணும், அனுமதி கேட்கணும், பேர் சொல்லணும், இல்லை சலாம், இரண்டாவது சலாம் சொல்லணும். அதுல பல வழிமுறைகள் உலமாக்கள் சொல்றாங்க. சுருக்கமாக நான் ரெண்டு விஷயங்கள் சொல்லிடுறேன் பாருங்க. முதலாவதாக நம்ம என்ன பண்ண அப்படின்னா அனுமதி கேட்கணும். அனுமதி கேட்கறதுக்கு வந்து பல முறைகள் இருக்கு. பேர் சொல்றது இருக்குது, கதவை தட்டுறது இருக்குது, இந்த மாதிரி பல வழிமுறைகள் இருக்குது. கதவை தட்டுறது நம்மளுடைய வழிமுறைகள் பல இடத்துல கதவை தட்டுற காலிங் பெல் இருக்குது. காலிங் பெல் அடிச்சு வந்த பிறகு நம்ம சலாம் சொல்லணும். சலாம் சொன்ன பிறகுதான் பேச்சு ஆரம்பிக்குதான் சுன்னத்தான முறையாக இருக்குது. இன்னும் சில உலமாக்கள் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதபுல் முஃப்ரதில் கிதாப் எழுதியிருக்கிறாங்க, முதலாவதாக சலாம் தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. முதலாவதாக சலாம் சொல்லி அதுக்கப்புறம் தான் நபர்கிட்ட நாங்க பேசணும் அப்படிங்கிறாங்க. இன்றைய காலத்துல பாத்தீங்கன்னா வந்து வீட்டுக்கும் கேட்டுக்கும் ரொம்ப தூரமா இருக்குது, இன்னும் 1 கிலோமீட்டர் தூரம்னா வச்சிருக்கிறாங்க. இப்ப காலிங் பெல் அடிச்சு அங்க வரக்க அசுர் ஆயிருது. அப்ப என்னதுங்க, நம்ம அனுமதி கேட்டு சலாம் சொல்றது சிறந்ததாக இருக்குது.
அனுமதி கேட்டு சலாம் சொல்லலாம். ஆனா உண்மை சுன்னத், உயர்ந்த சுன்னத் அப்படின்னா சலாம் சொல்லி அனுமதி கேட்கறது, இது உயர்ந்த சுன்னத்தாக இருக்குது. ஒரு தடவை அபூதாவூத் ஒரு ஹதீஸ் அறிவிக்கப்படுது. ஒரு தடவை ஒரு நபர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெளியே நின்றுட்டு அலிஜூன்னு கேட்டாங்க. அப்படின்னா நான் உள்ள நுழையிட்டுமான்னு கேட்டாங்க. ஒரு நபர் வெளியே நின்றுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள நுழையிட்டுமா, உள்ள நுழைஞ்சு வரட்டுமான்னு கேட்டாங்க. நபி என்ன பண்ணாங்க, ஒரு ஹாதிமை கூப்பிட்டு, பணியாளரை கூப்பிட்டு அவர் வெளியே போய் எப்படி அனுமதிக்கணும்னு சொல்லித்தாங்க. அவருக்கு எப்படி அனுமதிக்கணும்னு சொல்லித்தாங்க. முதலாவது சலாம் சொல்லி அதுக்கப்புறம் உள்ள வர சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இந்த நபி சொல்லித்தரதை வந்து அவருக்கு கேட்டுருச்சு. அப்போ அவரும் என்ன பண்ணிட்டார், டக்குன்னு என்ன பண்ணிட்டாருன்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், நான் உள்ள வரட்டுமான்னு கேட்டு அவர் உள்ள வந்தார். அருமையான அல்லாஹ் முடியார்களே, முதலாவது சலாம் சொல்றது சிறந்தது. நம்ம அந்த வீட்டோட இதை பார்த்து நம்ம சலாம் சொல்லியோ அனுமதி கேட்டு உள்ள நுழைஞ்சு கொள்றது சிறந்ததாக இருக்குது. பாருங்க, அனுமதி கேட்கக்கூடிய விஷயத்துல எப்படி அப்படின்னா, நம்ம அனுமதி கேட்டு நம்ம வீட்டுக்கு யாராச்சும் கேட்பாங்க, யாருங்கன்னு கேட்பாங்க, நான் தான் அப்படிங்கிறது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா மனுஷன் அப்படிங்கிறாங்க. இதுல என்ன வித்தியாசமா இருக்குது, யாருங்கன்னு கேட்டா மனுஷன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்க போய் சொல்றதுன்னு தெரியல. நான் தாங்கிற சொல்லக்கூடாது, வன்மையாக கண்டிக்கப்பட்டிருக்குது ஹதீஸ்ல. ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதவை தட்டுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. ஜாபிர் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு சொல்றாங்க நான் தான் அப்படிங்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, வேகமா வெளியே வந்து நான் தானா நான் தானா என்ன அர்த்தம், இப்படிலாம் சொல்லக்கூடாது, ரொம்ப தவறான விஷயம் நபி கண்டிச்சாங்க. அப்ப என்ன பண்ண அப்படின்னா, யாருன்னு கேட்டாங்கன்னா ஒண்ணு பேரை சொல்லணும், ஒண்ணு என்னதுங்க பேரை சொல்லணும், நம்மளுக்கு ஏதாச்சும் அடையாளங்கள் இருக்கும், வெளியே என்னதுங்க ஏதாவது அடையாளங்கள் சொல்லணும். புரியுதுங்களா? நான் தான் சொன்னோம் அப்படின்னா யாருங்க யாருங்க அறிவிக்கப்படும். புரியுதுங்க? நான் தானுங்கிறது சொல்லவே கூடாது, அது ரொம்ப தவறான விஷயமாக இருக்குது. அது நான் தாங்க சொல்லக்கூடாது. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா, கதவை தட்டுறதுக்கு அனுமதி இருக்குது. ஏன் அப்படின்னா, ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் சொன்னோமா இல்லைங்களா, அவங்க கதவை தட்டிட்டு தான் என்ன பண்ணாங்கன்னா அனுமதி கேட்டாங்க. அப்படின்னா நம்ம கதவை தட்டலாம், காலிங் பெல் இது பண்ணலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆக எந்த நிலையில இருந்தாலும் சரி அனுமதி கேட்காம எந்த ஒரு வீட்டுக்கும் நுழையவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, நான் முன்னே சொன்னேன், அந்த கதை அனுமதி கேட்டு உள்ள போகக்கூடிய சட்டம் என்ன அப்படின்னா பரலாக இருக்குது, வாஜிபாக இருக்குது. இந்த சூரத்து நூருடைய ஆரம்ப வசனம் அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லியிருக்கான் அப்படின்னா, சூரத்துன் அன்சல்நாஹ வ ஃபரல்நாஹ, இந்த சூறாவை நாம் இறக்கி இருக்கிறோம், இன்னும் இந்த சூறாவுடைய அத்தியாயங்களை சட்டங்களை நாம் ஃபரலாக்கி இருக்கின்றோம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றோம். இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லிமூஹா நிசாஅக்கும் அப்படின்னா, அதாவது இந்த சூரத்து நூறை அவங்க வீட்டு பெண்களுக்கு சொல்லித்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த சூரத்து நூறுல அதிகமான பெண்களுக்கான சட்டங்கள் அதிகமாக இருக்குது, எக்கச்சக்கமான சட்டங்கள் சூரத்து நூறுல இருக்குது. இந்த ஒரு சட்டங்களை இவ்வளவு இன்னும் முடியல, இன்னும் நிறைய சட்டங்கள் இருக்குது. இன்னும் நம்ம அனுமதி கேட்ட பிறகு எவ்வளவு நேரம் அனுமதி கேட்கணும் அப்படின்னா 3 முறை மட்டும்தான் அனுமதி கேட்கணும். 3 முறை மட்டும் அனுமதி கேட்டு அதுக்கப்புறம் பதில் வரணும்னா திரும்பி வந்துடும். இதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஃபஇன் கீல லக்கும் ஃபர்ஜிஉ ஃபஇன் கீல லக்கும் இர்ஜிஉ ஃபர்ஜிஉ ஹுவ அஸ்கா லக்கும். உங்களை அனுமதி கேட்டுட்டு 3 தடவைக்கு மேல அனுமதி வரல அப்படின்னா திரும்பி வந்துருங்க. அதாவது உங்களை அனுமதி கேட்டு நீங்க திரும்பி போயிட்டு அப்புறமேல வாங்கணும்னு சொன்னா திரும்பி வந்துடும். என்ன இவர் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறான் சந்திக்காம இருக்கிறாரு அப்படின்னு கூடாது. இதுதான் குர்ஆனுடைய சட்டமும் கூட, ஷரீஅத் சட்டமும் கூட. எனக்கு இப்ப டைம் இல்லைங்க அப்புறமேல வாங்கணும்னு சொன்னா திரும்பி வந்துடும்.
சரி, எத்தனை டைம் அனுமதி கேட்கணும்? 3 டைம். இதே ஹதீஸ்ல வந்திருக்குது, இதஸ்தஅதன அஹதுக்கும் ஸலாசன் ஃபலம் யுஅதன லஹு ஃபல்யர்ஜி. உங்கள்ட்ட யாராச்சும் அனுமதி கேட்டு நீங்க 3 இடம் அனுமதி கேட்டு அவங்க பதில் அளிக்காட்டு அப்படின்னா திரும்பி வந்துருங்கன்னு சொல்லி ஹதீஸ்ல வந்திருக்குது, புகாரியுடைய ஹதீஸ். ஆக அருமையான அல்லாஹ்வுடையவர்களே, இந்த ஒரே ஆயத்துல பாருங்க உலமாக்கள் எவ்வளவு சட்டம் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி பாருங்க. ஆக அனுமதி கேட்டு தான் உள்ள போகணும். இந்த ஆயத்தை வச்சு செல்போன்ல கூட எப்படி பேசணும் சட்டம் எழுதிக்கிறாங்க, அதுவும் பெரிய சட்டம். அதை சொல்ற டைம் இல்லை. செல்போன்ல எப்படி பேசணும், நம்ம இப்ப எடுத்த பிறகு என்ன சொல்லணும், நாம போன் யாருக்கு பண்றோமோ அவங்க எப்படி போன் பண்ணணும், போனுக்கு எடுக்கிறவங்க எப்படி பேசணும் அப்படிங்கிற சட்டம் எடுத்திருக்காங்க. அது பெரிய மசாயில் சட்டம் போய்கிட்டே இருக்கு. ஆக இது ஒரு குர்ஆன்ல வந்து பாருங்க, உலமாக்கள் காலத்துக்கு ஏற்ப சட்டங்கள் எடுத்துக்கொண்டே இருக்கிறாங்க. ஆக அருமையான அல்லாஹ், இஸ்லாம் மாதிரி ஒரு மார்க்கம் எங்கேயுமே கிடையாது. அதான் அழகா ஒரு ஹசரத் அவங்க சொன்னாங்க, இஸ்லாமியர்கள் இஸ்லாம் படி வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா உலகத்துல அவங்கள தகர்ப்பதற்கு ஆளே கிடையாது. இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாமே என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இஸ்லாம் படி வாழக்கூடாது, அதற்கான சூழ்ச்சிகள் தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. எல்லாமே எனக்கு டிஜிட்டல் எல்லாமே வந்து காரணம் என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் இஸ்லாம் படி நடக்கக்கூடாது. அதற்காக என்னதுங்க ஃபோனு எல்லாமே என்னதுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மூலிகள் இஸ்லாம் படி நகர்ந்துடும். அதற்கான காரணிகள் தான் எல்லாமே. நாம் இஸ்லாத்தை முழுமையாக அறிஞ்சு அதன்படி செயல்படக்கூடிய நல்லடியாக நாம் அல்லாஹ் நம்ம அனைவரும் ஆக்கிரமிப்பு புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.